வேணாட்டு மைந்தன் உறவுகளுக்கு வணக்கம். தற்போதைய காலகட்டத்தில் தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கிறதுனால பல கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக அதிமுக சில தினங்களுக்கு முன்னாடி தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதை விமர்சனம் பண்ணின அமைச்சர் ரகுபதி தங்களுடைய தேர்தல் அறிக்கையை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணதாக சொல்லியிருக்காரு. அதோட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2016 அதிமுக வெளியிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றலை, அதுக்குள்ளே புது வாக்குறுதிகள் கொடுக்க வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதே தான் நாங்களும் சொல்கிறோம். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் பால் வெட்டும் தொழிலாளர்கள் வந்து அதிகம், ரப்பர் உற்பத்தி அதிகமாக இருக்குது. அதுலேயும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உற்பத்தி ஆகிற ரப்பர் அப்படின்றது உலகத்தரம் வாய்ந்த ரப்பர். இந்த ரப்பர் தொழில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பயங்கரமாக நடக்கிறதுனால அந்த பகுதி மக்களின் வாக்குகளை பெறுற மாதிரி திமுக அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் ரப்பர் தொழிற்சாலை ஒன்று அமைக்கப்பட்டு அந்த ரப்பர் உற்பத்தி இன்னும் மேம்படுத்தப்படும், அதாவது இந்த ரப்பர்லேருந்து நிறைய மதிப்பு கூட்டு பொருட்கள் உருவாக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. இதை நம்பி பெரும்பாலான மக்கள் வாக்களித்து மீண்டும் திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ தற்போது வரைக்கும் திமுக அங்கே ரப்பர் பூங்கா அமைப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி அமைச்சர் ராஜ கண்ணப்பன் கன்னியாகுமரிக்கு வந்திருந்தாங்க. அப்போ என்னென்னா, அவரிடம் ஒரு நிருபர் ஒரு கேள்வி எழுப்புனாங்க, நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் பூங்கா அமைக்கிற பணி என்னாச்சு அப்படின்னு. அவர் எவ்வளோ அலட்சியமாக பதில் சொன்னாருன்னா, இருக்கிறவங்களுக்கு சம்பளம் போடுறதுக்கே வழி இல்லை, இதில் எங்கே புதுசாக பூங்கா அமைக்கிறது, அதெல்லாம் நடக்காது அப்படின்ற மாதிரி அலட்சியமான ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். எங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, உங்களால் முடியாது அப்படின்னா நீங்கள் எதற்காக தேர்தல் வாக்குறுதியில் அதை கொடுக்கணும்? தேர்தல் வாக்குறுதி கொடுத்து மக்களுடைய வாக்கை பெற்று அப்புறம் ஏன் நம்பிக்கை துரோகம் பண்ணுறீங்க? முதல்ல உங்களால் முடியாது அப்படின்ற விஷயத்த தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்காம இருந்திருக்கலாம். அமைச்சர் ரகுபதி அவர்களுக்கு உங்கள் சுய கட்சிக்காரங்க கிட்ட கேள்வி கேட்கறதுக்கான தைரியம் இருக்கா? ஸ்டாலின் அவர்கள்ட்ட, உங்கள் சக அமைச்சரான மனோ தங்கராஜ் அவர்கள்ட்ட, அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள்ட்ட இதே கேள்வி எழுப்ப முடியுமா? அதிமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலைன்னு கேள்வி கேட்கிற உங்களால் உங்கள் சொந்த கட்சியை சுய பரிசோதனை பண்ணி பார்க்க உங்களால் முடியுமா? இன்னும் இந்த அப்பாவி மக்கள் தொடர்ந்து உங்களுக்கு போலியான வாக்குறுதிகளை நம்பி வாக்களிப்பாங்க அப்படின்னு முட்டாள்தனமாக நினைச்சிட்டு இருக்காதீங்க. அதுலேயும் அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொல்கிறப்போ ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கே சம்பளம் போட வழி இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கே சம்பளம் போட வழி இல்லாத ஒரு அவல நிலையை தான் உங்கள் திமுக அரசாங்கம் உருவாக்கி வச்சிருக்கு அப்படின்றத அமைச்சர் ராஜகண்ணப்பன் தன்னுடைய வாயாலே உறுதி பண்ணுறாரு. அப்போது மீண்டும் உங்களுக்கு வாக்களித்து இந்த மக்கள் ஏமாந்து போகிறதா? இப்போ குறிப்பாக சொல்லணும்னா இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த ரப்பர் பூங்கா மட்டும் அமைஞ்சிருந்துன்னா பல லட்சக்கணக்கான தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் நிச்சயமாக மேம்பட்டிருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிடைக்கிற மாதிரியான ஒரு நல்ல ரப்பர் அப்படின்றது, நல்ல தரமான ரப்பர் அப்படின்றது உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தரமான ரப்பரை இந்த மண்ணின் மக்கள் வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க உங்களுக்கு. அந்த உற்பத்தி தற்போதைய சூழ்நிலையில் அரசு ரப்பர் கழகமானது 4 இடங்களில் 4 கோட்டமாக பிரிக்கப்பட்டு அதில் 900க்கும் அதிகமான ஊழியர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வெறும் 900க்கும் அதிகமான தொழிலாளர்களை வைத்துக்கொண்டே இந்த அரசு ரப்பர் கழகமானது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் லாபம் ஈட்டுகிறது. தங்களுடைய செலவினங்கள் தவிர்த்து லாபமாக மட்டும் 1 கோடி ரூபாய் ஈட்டுகிறது. ஒருவேளை இந்த ரப்பர் பூங்கா அமைக்கப்பட்டிருந்தால் ரப்பர் பாலிலிருந்து பல மதிப்பு கூட்டு பொருட்களை உற்பத்தி செய்வதன் மூலம் இன்னும் பல கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியிருக்க முடியும். இந்த மக்களின் வாழ்வாதாரம் மட்டுமல்லாது அரசின் வருவாயும் இதன் மூலம் அதிகரித்து நம்முடைய நாடு செழிப்பான ஒரு பாதையை நோக்கி நகர்ந்திருக்க முடியும். ஆனால் இவ்வளவு ஒரு சிறப்பான திட்டத்தை தேர்தல் வாக்குறுதியில் மட்டும் வைத்துவிட்டு ஏன் இதை நிறைவேற்றாமல் இந்த ஆட்சியாளர்கள் அலட்சியம் செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. 2026 சட்டமன்ற தேர்தலிலும் இதுபோல பொய்யான வாக்குறுதிகளுடன் திமுக நிச்சயமாக மக்களை தேடி வருவார்கள். ஆனால் கன்னியாகுமரி மாவட்ட மக்களாகிய நீங்கள் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலிலே சிந்தித்து வாக்களித்து இந்த போலி வாக்குறுதியாளர்களை, நாட்டுக்கு தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றும் இந்த சதிகாரர்களை நாட்டை விட்டு அப்புறப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.